தமிழுக்கு நிகர் தமிழே, தமிழனுக்கு நிகர் எவரே. இரண்டடியில் நம்மால் எதுவும் செய்ய இயலாது என்று எண்ணும் மனிதனிடத்தில் இரண்டடி குறளில் எதையும் நம்மால் செய்ய முடியும் என நம்பிக்கையை ஊக்குவித்தது திருக்குறள்.
வணக்கம் ஐயா.
வணக்கம் ஐயா.
வணக்கம்.
இன்னைக்கான குறள் என்னங்க ஐயா?
இன்னைக்கான குறள் அதிகாரம் தொன்னூற்றி ஒன்று, பெண்வழிச் சேரல். குறள் எண் தொள்ளாயிரத்தி ஏழு. பெண்ணேவல் செய்து ஒழுகும் ஆண்மையின் நாணுடைப் பெண்ணே பெருமையுடைத்து.
இந்த குறளுக்கான பொருள் என்னங்க ஐயா?
இதுக்கான பொருள், மனைவியிட்ட வேலையை செய்து வாழும் ஆடவனின் ஆண்மையை விட நாணமிக்க பெண்மையே பெருமை உடையதாகும். மனைவி கணவனை ஏவல் கொள்வதால் அவள் செயலில் ஆணாகி விடுகிறாரல்லவா?
இதுக்கு ஒரு சின்ன உதாரணம் சொல்றீங்களா?
இதுக்கான உதாரணம், மனைவி கைவிட்ட வேலையை செய்யும் கணவனின் பணிவை விட நாணயமாக தன் வேலையை தானே செய்து முடிக்கும் மனைவியின் பெண்மை என்றுமே போற்றத்தக்கது. மனைவி வேலையை கணவனிடம் கைமாற்றி விடும்பொழுது ஆளுமையான ஆணாக இயங்குவாள் மனைவி. நான் சொன்ன குறளும் அதோட விளக்கமும் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்ததா?
ரொம்பவே பயனுள்ளதாக இருந்தது.
சரி பசங்களா, நாளைக்கும் இதே மாதிரி சுவாரஸ்யமான குறளை பார்ப்போம்.
நாளைக்கும் இதே மாதிரி இன்னொரு குறள் பற்றி தெரிஞ்சுக்க ஆர்வமாகவும் இருக்கும்.